இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரனே, பாஸ்காயின் கிழமையிலே இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? இதோ இந்த உயிர்த்த ஆண்டவருடைய இயேசுவின் நாமத்தில், அவருடைய பெயரில் நாம் நம்பிக்கை கொண்டு வாழ்கிற பொழுது அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாம் பெற்றுக்கொள்வோம் என்கின்ற செய்தியைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்கிறது. அன்னா ஜில்லியன் என்பவர் இருபதாவது நூற்றாண்டின் மிக சிறந்த ஒரு நடிகையும் பாடகியுமாக இருந்தவர். இளம் வயதிலேயே மிக பிரபலமான ஒரு நபராக அவர் கருதப்பட்டார். ஏனென்றால் பாடகி, அதே நேரத்திலே நடிகையாக இருந்ததால் பல விருதுகளை அவர் வாங்கி குவிக்க ஆரம்பித்தார். எனவே அமெரிக்கா தொடங்கி உலக நாடு முழுவதும் அவருடைய பெயர் மிக பிரபலமாக பேசப்பட்டது. இப்படி மிக சந்தோஷமாக போய் கொண்டிருந்த அவருடைய வாழ்வில் அவருடைய முப்பத்தி ஐந்தாவது வயதிலே ஒரு பேரதிர்ச்சி அவருக்கு வருகிறது. மார்பக புற்றுநோய். மார்பக புற்றுநோயால் கடுமையாக பாதிக்கப்பட்ட இந்த நடிகையும் பாடகியுமான அந்த பெண்மணி மிக வருத்தமுடுகிறார். எனவே அன்றைக்கு காலை தன்னுடைய நான்கு சக்கர வாகனத்திலே மருத்துவருடைய ஆலோசனையை பெற வேண்டும், அடுத்த கட்டத்திற்கு தான் செல்ல வேண்டிய ஒரு சூழல் வருகிற பொழுது தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு மருத்துவரை பார்ப்பதற்காக போகிறார். வழியிலே புனித பிரான்சிஸ் தே சேல்ஸ் ஆலயம் ஒன்று வருகிறது. உடனடியாக அங்கு நிறுத்திவிட்டு கடவுளை பார்த்து ஜெபித்து விட்டு செல்லலாம் என்று அந்த ஆலயத்திற்கு உள்ளே நுழைகிறார். அப்போது வெளியிலே ஒரு கரும்பலகை, அதிலே இந்த வார்த்தைகள் அழகாக அங்கே போடப்பட்டிருந்தது. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இறைவன், இதுவரை உன் நாளில் வழிநடத்திய இறைவன் நாளையும் வரும் நாட்களும் உனக்கு நிறைந்த ஆசீர்வாதத்தை தருவார். உன்னை பல்வேறு இடர்களிலிருந்து காப்பாற்றிய இறைவன் தொடர்ந்து உன்னை காப்பாற்றுவார். ஒருவேளை அவ்வாறு துன்பங்கள் விலகாத போது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றலையும் சக்தியும் தருவார் என்று அந்த பலகையிலே இந்த வார்த்தைகள் அங்கு அச்சிடப்பட்டிருக்கிறது. அதை பார்த்த மாத்திரத்திலேயே இந்த அன்னா ஜில்லியன் அவருக்கு ஒரு மிகுந்த சந்தோஷம். ஏதோ தனக்கென்று ஆண்டவர் இந்த அருள்வாக்கை கொடுப்பதாக அவர் உணர்கிறார். உள்ளே சென்று முழந்தாள் படியிட்டு பக்தியோடு அந்த உயிர்த்த ஆண்டவரை நோக்கி ஜெபித்து விட்டு மருத்துவமனைக்கு செல்கிறார். மருத்துவர் அவரை பரிசோதிக்கின்றார்கள். அப்பொழுது அந்த மருத்துவர் சொன்ன செய்தி இன்னும் அதிர்ச்சியை கொடுக்கிறது. காரணம், இந்த மார்பக புற்றுநோய் அதனுடைய வீரியம் இப்பொழுது குறைந்து இருக்கிறது, பெரிய ஆபத்து உங்களுக்கு வருவதில்லை. எனவே ஒரு சில மருத்துவ உதவிகளோடு அதை நீங்கள் சரி செய்து கொள்ளலாம் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்கிறார்கள். அந்த பெண்மணியும் மிகுந்த ஆண்டவருடைய நாமத்தின் மீது, இயேசுனுடைய உயிர்த்த இயேசுனுடைய பெயரின் மீது நம்பிக்கை வைத்ததால் இந்த அற்புதத்தை அதிசயத்தை அவர் பெற்றுக்கொண்டு காலம் முழுவதும் கடவுளுக்கு நன்றியுள்ளவராக இருந்தார். இன்றைய முதல் வாசகத்திலும் கூட அப்படிப்பட்ட ஒரு மனிதரைத்தான் நாம் பார்க்கிறோம். பேதுரு யோவான் அங்கே ஆலயத்துக்கு செல்கிறார்கள். கால் ஊனமுற்று இருந்தவர், நடக்க முடியாதவர். அவர் அவரிடத்திலே யாசிக்கின்ற பொழுது, என்னிடத்திலே பொன்னோ பொருளோ எதுவுமே கிடையாது, உயிர்த்த இயேசுனுடைய நாமத்தில் நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்து நட என்று சொன்ன பொழுது அந்த கால் ஊனமுற்றவன் எழுந்து துள்ளி குதித்து மகிழ்ச்சியாக செல்கிறான். இதை பார்த்த அந்த மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம், எப்படி இது ஒரு சாதாரண மனிதன், இதுவரை பயந்து போய் இருந்த அந்த சீடர்கள், நம்மில் ஒருவராக இருந்த இவர்களுக்கு எப்படி இப்படிப்பட்ட ஒரு வல்லமை ஆற்றல் வந்தது என்று சொன்னபோதுதான் அங்கே பேதுரு மிக அழகான நற்செய்தியை அவர்களுக்கு சொல்கிறார். நீங்கள் கொலை செய்த அந்த மனிதர் உயிர்த்தெழுந்து விட்டார். அந்த உயிர்த்த ஆண்டவருடைய வல்லமை ஆற்றல், அவர் எங்களுக்கு கொடுத்த அந்த நம்பிக்கை செய்தி, நான் சென்றவுடன் துணையாளராம் தூய ஆவியானவரை உங்களுக்கு நான் அனுப்புவேன், அவர் உங்களை வழிநடத்துவார் என்று சொன்னார். அந்த தூய ஆவியார் தான் இத்தகைய வல்லமையான புதுமை நடப்பதற்கு பெரிய காரணமாக இருக்கிறார். எனவே இந்த இயேசு உயிர்த்து விட்டார் என்பதற்கு இது ஒரு சாட்சி என்று அங்கிருந்த மக்களை பார்த்து நற்செய்தியை அவர் அறிவிக்கிறார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரி, ஒரு சாதாரண மனிதனால் இத்தகைய ஒரு வல்ல செயல் செய்ய முடியாது. யார் பெயரால் நடந்தது என்றால் இந்த உயிர்த்த ஆண்டவருடைய நாமத்தில் யார் நம்பிக்கை வைத்தார்களோ எல்லாருக்கும் அந்த அதிசயம் அற்புதம் நடந்தது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் இந்த எண் கிழமையில் வாழக்கூடிய நமக்கு இந்த இறை வார்த்தை இதே ஒரு நம்பிக்கையை தான் கொடுக்கிறது. தொடக்க நிகழ்விலே சொன்னது போல அந்த பாடகி நடிகை ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து ஜெபித்தார், அவருக்கு அற்புதம் நடந்தது, சுகத்தை பெற்றுக்கொண்டார். இந்த கால் ஊனமுற்றவரும் அந்த உயிர்த்த ஆண்டவரில் நம்பிக்கை வைத்ததால் தான் தன்னால் அந்த சுகத்தை பெற்று இயல்பான வாழ்க்கையை வாழ முடிந்தது. நீங்களும் நானும் அந்த அதிசயத்தை பெற வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது இந்த உயிர்த்த ஆண்டவருடைய நாமத்தின் மீது நம்பிக்கை வைப்பது. திருத்தூதர் பணி இரண்டாவது அதிகாரம் இறைவார்த்தைகள் அதுதான் நமக்கு சொல்கிறது. உயிர்த்த ஆண்டவருடைய நாமத்திலே யார் நம்பிக்கை வைக்கிறார்களோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்வார்கள். நாமும் பெற தொடர்ந்து அவர் மீது நம்பிக்கையோடு ஜெபிப்போம். உயிர்த்த ஆண்டவர் உங்களையும் என்னை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.